ஏன் தலைக்கவசம் போடுறோம்? போலீஸ்க்காவா? உங்களோட சேஃப்டிக்காக. உங்களை நம்பி உங்க ஒய்ஃப் இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க. நம்ம சேஃபா போகணும். உடம்புல வேற எங்க அடிபட்டாலும் கண்டிப்பா காப்பாற்ற முடியாது. அதனாலதான் உங்களை 1000 முறை சொல்லிட்டு இருக்காங்க. பல வகையில என்கரேஜ் பண்றாங்க. ஹெல்மெட்டை வேற கம்மியாகிட்டு இருக்கு. அது இல்லாம 100% எல்லாருமே ஹெல்மெட் போட்டு போகணும். ஹெல்மெட் போட்டதை பார்த்த உடனே ஹெல்மெட் போட வேண்டியது, போலீஸுக்கு அந்த பக்கம் போனால் கழட்டி வச்சுக்க வேண்டியது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு உங்க உயிரை காப்பாற்ற ஹெல்மெட் போட சொல்றோம். கிலோ ஃப்ரீயா கொடுத்து அனுப்புறோம். இதை நீங்க அடிக்கடி ஃபாலோ பண்ணணும். ஹெல்மெட் போட்டே போகணும்.
வணக்கம் சார். நாங்க தஞ்சாவூர்ல ஓல்ட் பஸ் ஸ்டாண்ட்ல வந்துட்டு இருக்கும்போது எங்களை போலீஸ் வந்து சைட்ல வந்து நிக்க சொல்லி சொன்னாங்க. நாங்க ஹெல்மெட் வியர் பண்ணிருக்கோம், என்னத்துக்காக நிக்க சொல்லிருக்காங்கன்னு பார்க்கும்போது எங்களுக்கு வந்து சர்ப்ரைஸா நாங்க ஹெல்மெட் வியர் பண்ணிருக்கிறத அப்ரிஷியேட் பண்ணி எங்களுக்கு மாங்காய் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாங்காய் வந்து பர்ச்சேசிங் கொள்முதல் வந்து நிறைய இருக்குது, அதாவது விளைச்சல் நிறைய இருக்குது, கொள்முதல் கம்மியா இருக்குது அப்படிங்கறதுக்காக விவசாயிகள்ட்ட இருந்து அவங்க கொள்முதல் பண்ணி எங்களை மாதிரி ஹெல்மெட் வியர் பண்ணி வரவங்களை அப்ரிஷியேட் பண்றதுக்காகவும் இந்த மாதிரி கொடுக்கறதா சொல்லி சொன்னாங்க. எங்களுக்கு இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விவசாயிகளுக்கு இது பெரும் உதவியா இருக்கும் அப்படிங்கறது நினைக்கிறோம். நாங்க எல்லாருமே ஹெல்மெட் வியர் பண்ணிட்டு போனா நல்லா இருக்குங்கிறத நாங்க நினைக்கிறோம்.